ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். என்ன இன்றைக்கி நான் கிச்சனில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நான் இறங்கியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்றதை மட்டும் பாருங்கள். துவரம்பருப்பு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை குக்கரில் சேர்த்திக்கிறேன். இப்போ இதை 3-4 முறை கழுவிட்டு நல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சொம்பு நல்ல தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்பில் தண்ணி சேர்த்துட்டேன். சின்ன வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கட் பண்ணி அது அந்த பருப்பு தண்ணியிலே சேர்த்துக்கிறேன். 2 சின்ன தக்காளி, ஒரு 5 வரமிளகா, இது கூட சும்மா ஒரு சிட்டிகை சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இந்த சாம்பாருக்கு நல்ல மணமாக இருக்கிறதுக்கு சாம்பார் பொடி ஒரு 1/2 ஸ்பூன், அவ்வளோதாங்க. இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இதில் எல்லாமே போட்டாச்சு. நம்ம என்னென்ன போட்டிருக்கோம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சாச்சு, விசிலும் போட்டுறேன். கரெக்டாக 3 விசிலு இல்லை 4 விசில் வைங்க. 4 விசில் வச்சா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இறக்கி கடைஞ்சிக்கலாம். அது பக்கம் குக்கர் விசில் வரத்துக்குள்ளே நம்ம பொரியல் செய்யலாம். அதுக்கு நான் 4 கேரட்டு நல்லா துருவி எடுத்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஸ்டவ் வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் காஞ்சிருக்கு. கொஞ்சம் கடுகு, ஒரு 2 சீரகம். பாருங்கள் கடுகு பொரிஞ்சு வருது. சும்மா ஒரு 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் கடலப்பருப்பு. பருப்பு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். சின்ன சின்னதாக 2 வரமிளகாவை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து சும்மா ஒரு முறை அப்படி வதக்கிட்டு இப்போது ஒரு 5 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன் தோலோடு, அதையும் சேர்த்துக்கிறேன். carrot poriyal நீங்கள் என்ன செஞ்சாலும் கொஞ்சம் கூட ஆனியன் சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெங்காயம் சின்ன சின்னதாக எடுத்து 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வறுத்துக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம துருவி எடுத்திருக்க கேரட் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது மிதமான தீயை வச்சு பொறுமையாக செஞ்சீங்கன்னா சூப்பரான carrot poriyal ரெடி ஆகிடும். தீ அதிகமாகக்கூடாதுங்க, கீழே கருகிடும். அப்பப்போ கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கலந்து கொடுத்தோன்னா carrot poriyal ரெடி ஆகிடும். இதில் உப்பு வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம், இப்போ எதுவும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா இப்போ சேர்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், உப்பு அதிகமாக தேவைப்படும். ஆனால் இது வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். அப்போ அந்த பக்குவத்துக்கு நம்ம ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. இது பொரியல் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது நம்ம உப்பு இப்போ தான் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கலக்கி கொடுத்தா போதும். carrot poriyal ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கடாயை எடுத்துடுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் 4 விசில் வந்து 4 விசில் வச்சு எடுத்துட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது குக்கர் விசிலும் குறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு சட்டியில் ஊற்றி கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு சட்டியில் ஊற்றி நல்லா கடைஞ்சிக்கலாங்க. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். மிளகா எல்லாம் சேர்த்து அதிலேயே கடைஞ்சிட போகிறோம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். நம்ம வேக வச்ச பருப்பு கடைஞ்சி எடுத்துட்டேன் சட்டியில். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு இந்த பக்கம் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு 1.5 ஸ்பூனே ஊற்றலாம், நல்லாயிருக்கும். 1.5 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருக்கு. கருவேப்பிலை, கடுகு. அம்மா மாதிரி நான் கூட மறந்துட்டேன் இன்றைக்கி கடுகுன்றதுக்கு எதுன்னு சொல்லிட்டேன், கருவேப்பிலைன்னு. கருவேப்பிலை தேவையில்லை இதுக்கு. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, அது கொஞ்சம் மணமாக இருக்கும் அந்த உளுத்தம் பருப்பு போட்டு வறுக்கிறதுக்குள்ளே.
கருவேப்பிலை தேவை இல்லையா?
கருவேப்பிலை வேண்டாம் இதுக்கு.
அது என்ன சாம்பார்? கருவேப்பிலை இல்லாத சாம்பார்.
கருவேப்பிலை இல்லாத சாம்பார் இது. ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வடகம் இல்லைங்களா, வடகம் இல்லாததுனால வெங்காயம் கட் பண்ணிட்டேன். நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. எங்கள் மலரம்மாவுக்கு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடணுமா, நான் வேண்டான்னேன். கருவேப்பிலை கூட நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும்னாங்க. சரி, கொஞ்சம் கருவேப்பிலை அந்த ஆனியன் வெங்காயத்தோடைய கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. வடகம் இல்லாததுனால அந்த கலரில் நம்ம கொஞ்சம் வறுத்துருக்கோம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சட்டியும் கழுவியாச்சு. இப்போ நல்லா இது கொதிக்கணுங்க. கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். கொதித்த உடனே கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிட்டால் தண்ணியான சாம்பார் ரெடி. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் இது சாப்பிட்றதுக்கு. இது கூட காம்பினேஷன் இதுதான். நான் இன்றைக்கி வாழைக்காவும் carrot poriyal தான் பண்ண போகிறேன். இப்போ கேரட் முடிஞ்சு போச்சு, வாழைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். வாழைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு சின்ன வாழைக்காய் என்கிட்ட 2 இருந்ததுங்க. அதை இந்த அளவு கட் பண்ணி கொஞ்சமாக வேக வச்சு எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் அதிகமாக ஊற்ற மாட்டேன் எண்ணெயை, மலரமாக தான் எண்ணெய் ஊற்றி செய்கிற ஆள்.
மறுபடியும் சொல்லு.
வாழைக்காய் பொரியலுக்கு எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு அதிக அளவுக்கு எடுத்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
கரண்டியில் ஈரம், அதனால் டப்பு டப்புன்னு வெடிக்குது. கொஞ்சம் வறுத்துட்டோம். இப்போ இதோட ஒரு 5 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், சின்ன பூண்டு, அதையும் சேர்த்திக்கிறேன். அந்த பூண்டு போட்டால் தாங்க அதுக்கு அந்த மணமே தனியாக. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், அவ்வளோதாங்க. இது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம்.
மஞ்சள் தூள், உப்பு சேர்க்கணும்.
வர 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 மஞ்சத்தூளும் போடுவோம், உப்பும் சேர்ப்பேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், வாழைக்காய்க்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே அது வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காவை இப்போ அதில் சேர்த்திக்க போகிறோம். இதை நல்லா கலந்து கொடுக்கலாங்க. எல்லா வாழைக்காலையும் அந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கணும், உப்பு மசாலா எல்லாம். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். திக்காக வேணுன்றவங்களும் திக்காக செஞ்சுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் தண்ணியாக சாப்பிடுவோம். ஆனால் அப்போது இதுவும் கம்மி தான் எனக்கு, இருந்தாலும் நாங்கள் இந்த அளவுக்கு போதும்னு சொல்லி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பக்கம் வாழைக்காய் பொரியல் ஃப்ரை பண்ணியிருக்கிறது, கேரட்டு பொரியல் பண்ணியிருக்கோம். இது வாழைக்காய் பொரியல் அப்படியே ஃப்ரை மாதிரி இது வேக வச்சு பண்ணது. நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இதே மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒயிட் ரைஸ் செஞ்சுட்டேன். இந்த பக்கம் நம்ம வச்ச தண்ணி சாம்பார் ரெடியாக இருக்குது. வாழைக்காய் ட்ரையாக வறுத்த பொரியல், carrot poriyal, இது தாங்க இன்றைக்கி மதியம் லஞ்சு அப்படின்னு இது வரைக்கும் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் செஞ்ச முறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ஒரு முறை சாம்பார் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் சொன்னால் தான் அடுத்த சாம்பார் அடுத்த முறை குழம்பு எதனா செய்யறதுக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட்டுன்னே வச்சிங்களேன் அது நீங்கள் சொல்கிறது. அதனால் சொல்லுங்கள். இந்த சாம்பார் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வாழைக்காய் பொரியல் கேரட்டும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.